இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. ஓகே, முடிஞ்சு. இப்போ நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்கலாம். என்னடா அது வீடியோவே பார்க்கல, அதுக்குள்ளே வந்து கிளம்புங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அது வந்து வீடியோவோட முடிவு, இதுதான் வீடியோவோட ஆரம்பம். இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிண்டியில் வந்து ஒரு Aqua Care Hitech Systemன்ட்டு ஒரு water pure it company வச்சுருக்காங்க. நிறைய குடோன் பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து சொல்லப்போனால் கிண்டியிலே, அதாவது சென்னையிலே ரொம்ப பெரிய ஒரு நிறுவனம்னு பார்த்திங்கன்னா இதை வந்து இந்த ஒரு ஷாப் நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா இவங்க கடைக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு குடோன் இருக்குது, அது இவங்களோட தான். ஏகப்பட்டது எக்கச்சக்கமாக குவிஞ்சு கிடக்கு. எங்களுக்கு அங்கே போக டைம் இல்லை. ஸோ இந்த கடைக்குள்ளே வந்திருக்கோம். நல்ல முறையில் கேட்டு விசாரித்து தான் வந்திருக்கோம். ஏன்னா 50% ஆஃபர் போயிட்டுருக்குன்னு சொன்னாங்க. அதான் அடித்து பிடிச்சி நானும் எங்கள் அண்ணனும் கிளம்பி வந்துட்டோம். ஸோ அந்த கடைக்குள்ளே என்னென்ன இருக்குது, எவ்வளோ ரேட்டு, என்னென்ன ப்ரைஸு அப்படின்றத வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைக்கு முன்னே போனதும் என்ட்ரன்ஸில் யாருமே இல்லைன்னு பார்த்தா எல்லாம் உள்ளே உட்காந்து மதிய உணவுகள் சாப்பிட்டுட்டு ரொம்ப ஒய்யாரமாக உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம சும்மா விடுவோமா, வாங்க வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத காட்டுங்கன்னு சொல்லி நாங்கள் அப்படியே பேச்சு கொடுக்கும்போது அந்த மாடல் இவங்க தான் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் கிடையாது. இவங்க நம்ம கூட வந்த ஒரு மாடல் தான். இவங்க வந்து நான் லைட்டாக பண்ண மேக்கப்போட வந்து டச்சப் கொடுக்கறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்னை வந்து எதால் அடிப்பானே தெரியாது. ஸோ அதெல்லாம் கிடையாது, ஒரு சப்போர்ட்டிவாக அவங்களும் வந்து உட்காந்துருந்தாங்க. ஸோ நானும் சீவ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு லைட் மேக்கப் பண்ணிவிட்டு நம்ம வந்து கடைக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் என்னுடைய ரொம்ப நாள் கனவுனே சொல்லலாம். அது அப்படி என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும்.
பார்த்தீங்கன்னா கிளிப் எடுத்துகிட்டு வரல, சீப் எடுத்துகிட்டு வரல, எல்லாம் இவங்க எடுத்துட்டு வருவாங்க.
ஆ.
நான் வந்தேன், இவங்க அவங்களே எடுக்கல.
ம் ம் ம். அது கண்டுக்க மாட்டோம் சார் நாங்க.
லைட் மேக்கப் பண்ணலான்னு சொல்லிட்டு இது தெரியல, ஏதோ கன்சீலர்
ஆமா ஆமா சார், ஆமா. ஆ ஆ, தெரியும் தெரியும் சார்.
இதுடி,
ஓகே சார், கண்டிப்பா வாங்க.
இதுதான் ஐப்ரோக்கா மஸ்காராக்குன்னு நினைக்கிறேன். இல்லை இது ஐப்ரோக்கு.
பார்த்தேன் சார், பார்த்தேன். நான் எல்லாமே பார்த்தேன்.
இதெல்லாம் நான் போட்டது இல்லைனால தெரியல,
ஆமா. இதோ ஜெகா இங்கே தான் இருக்காங்க.
லைட்டாக போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு.
ஆமா. ஆமா சார், அவங்க இங்க கிண்டி ஒரு ப்ரொமோஷன் வந்திருக்காங்க.
அப்போ கலரே இல்லையான்னு தான் எடுத்திருக்கியாண்ணா?
நாங்கள் ஒரு வேலையா அதான் அப்படியே மீட் பண்ணிட்டு போகலாம்.
ஐயோ லைட்டாக கலர் ஏற்றுன்னு.
அப்படி தான் கலர் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு போனார். ஆனால் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது தான் தெரியுது அதில் ஒன்றும் ஏற்றுன மாதிரி இல்லை. அது என்னுடைய ஒரிஜினல் கலர் தான். நான் எப்படி இருக்கிறேனோ அப்படி தான் இருக்குது. நேர்லேயும் இப்படி தான் இருப்பேன். ஏன்னா நேரில் பார்த்தா என்னை யாரும் வந்து தெரியல அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா? இப்படி இருக்க மாதிரி தான் நான் நேர்லேயும் இருப்பேன்.
இன்னொரு ஆசை ஒன்று இருக்குண்ணே, பெரிய ஆசைண்ணே.
உனக்கு நிறைய ஆசை இருக்கு.
ரொம்ப இல்லை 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 இப்போ இல்லை இல்லை நான்
ஒரே ஆசை.
ஏன் அது உங்ககிட்டயே வருது, அங்க பாரு, உன்னை பாக்குது.
அதுதான் என்ன தெரியுமாண்ணா, ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட்டு ஒரு செப்பல் ஸ்டாண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கிட்டேன்.
வாங்கிட்டேன்.
ஏன்னா இதெல்லாம் வந்து வாங்கி கையில் பிடிக்கும்போது அதை வாங்கி திருப்பி வச்சுட்டு வந்துட்டாங்க. 250 ரூபா தான் அப்போல்லாம் அது அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஆசை. அதுக்கப்புறம் அதுவும் வாங்கிட்டேன். ஒரு செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம சொந்த வீடு இல்லை இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி பிளான்ட் வாங்கி வச்சுட்டேன். அந்த ஆசை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் ஆசை இதுதான்.
பாப்பா கூட
இந்த மாதிரி வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு ஃபிஷ் டேங்க் வாங்கி வைக்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. இது என்ன மீன்?
இப்போ இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 14,000 வரும் டேங்க்கு. இந்த டேங்க் Imported tank.
16.
Normal tank வாங்கணும்னா 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா.
அதுவே இல்லை இல்லை, வாங்கினா பெருசாக தான் வாங்கணும்.
இல்லை, இதே சைஸில் இருக்குது.
ம்,
கிளாஸில் இருக்கிறது 2000 ரூபா.
இதுனா
இது வந்து 10,000 ரூபாய்க்கு மேலே வரும்.
ஓகே.
அதுனா க்ளீன் பண்ணணும் அடிக்கடி, இதுனா க்ளீன் பண்ணணும்.
இது நம்ம க்ளீன் பண்ணாத மாதிரி தான் வாங்கணும்.
இது வந்து ஃபைபர், அது கிளாஸ் வரும்.
ஃபைபர் ஆனது
தட்டி பார்த்துருங்க.
கண்ணாடி இல்லைன்னா உடையாது. ஓகே ஓகே, அதனால்
ப்ரொமோஷன் எதுக்கு வந்தால் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நல்லா இருக்குல்ல. நான் இது இந்த மாதிரி ஒரு ஒன்று வாங்கணும். சரி ஓகே. அதே மாதிரி வீட்டுக்கு வந்து water pure it அது பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தண்ணி கேன் பார்த்தீங்கன்னா நம்ம நிஜமாக சொல்கிறோம், ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குது, ஒவ்வொரு தண்ணி ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்குது. அது போக வந்தாச்சா யூ விளாகுக்கா? ஆமாம், நான் திருநெல்வேலிலேருந்து வந்திருக்கோம். என்னோட சேனல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சென்னைக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு 50 சென்னைன்னு இல்லை, வெளியூரில் நீங்கள் இருக்கிறவங்க நீங்கள் இங்கே நீங்கள் வந்து வாங்கிட்டு போய்க்கலாம். அங்கேருந்து நீங்கள் வந்து இங்கேருந்து போட முடியாது. ஸோ நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
சென்னையில் இருக்கவங்க கொஞ்சம் சில ஆஃபர்ஸ்லாம் இருக்கும்.
சென்னை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடையோட முன்னாடி பார்க்கணுமே, வேற லெவலாக இருக்கும்.
நைட் மோட்ல அவங்களே எடுத்து அனுப்புவாங்க.
ஐயோ ஏன்னா நீ வேற, அதெல்லாம் சொல்லப்படாது. இல்லைங்க, வாங்க வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக, ஏன்னா நானே வந்து இன்ஸ்டாவில் பார்த்தேன், நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. ஸோ நம்ம ஏன்னா ஆமாம், நானும் அப்படி தான் பார்த்து வந்தேன், நல்லா இருக்குன்னு தான் வந்திருக்கேன்.
உங்களை மாதிரியேவா? உங்களை மாதிரி இருக்கா?
ஸோ நிறைய பிராண்ட் இருக்குது, நிறையா இருக்குது,
கலர் கலராக இருக்குது.
கலர் கலராக இருக்குது. ஆஃபர்ஸ் மெயினாக, நான் வேற ஒன்றும் சொல்ல வரல, ஆஃபர்ஸ் இருக்குது, இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்குது, அதுக்காக தான் மெயினாக இங்கே வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா அவங்களுடைய நம்பர்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் வந்து வாங்கி பாருங்கள்.
இது வரைக்கும் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடலையா? ஒரு
இனிமேல் போட்டுடலாம், இனிமேல் போட்டுடலாம்.
போடல.
நானே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
என்ன பண்ணுறது தெரியாம தானே பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லைண்ணே, நம்ம வீட்டுக்கு எது வாங்கணும்னு பார்த்துட்ருக்கேன். அதான்.
இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்.
ஓ, இது மட்டும் தனி அப்போ.
அக்வா கார்டு தனி. ஏன்னா நாங்கள் வந்து டீலர்ஷிப் மாதிரி எடுத்திருக்கோம். இது சேல் பண்ணுற
ஓகேடா, சரி சரி. பாதி இதுவும் வாய்ஸ் எல்லாம் அதில் விழுந்திருக்கும்.
இல்லை, இப்போ நீ விழுந்துட்டு தான் இருக்கும்.
அது எடுத்துருங்க.
இது வந்து லாகில் எடுத்துருக்கேன். இது போடுறது தான்.
வேணா உள்ளே போயிடலாம்.
அவங்க இல்லைங்களா மேடம், இன்னும் லஞ்சுக்கு போயிருக்காங்க. பேக்லாம் வேறு இருக்குது.
நீ எங்கே ஃபோக்கஸ் பண்ணுமோ அங்கே ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். இல்லை, நான் அந்த பொண்ணு வந்து நல்லா ரவுண்ட் அடிச்சிச்சு.
சுத்தம்
ஆமா, என்ன நம்ம
நீ சுத்துவா போற சுத்த, நீ சுத்து சுத்துவா.
ஒரு ஒரு ஆள் தான் சுற்றலாம்.
ட்ரெடிஷ்னல் தானே, நம்ம வந்து இப்படிதான் வாங்குவோம்.
சரி, ட்ரெடிஷ்னலாக இப்படி சேலை சுத்தவா? அது சாரி வாங்குற மாதிரி ஆயிடுமா?
இப்படியா சாரி வாங்குற மாதிரி ஒண்ணு.
ஆனா இப்படி வேணா பண்ணவா?
எப்படி
எப்படி வரேன்?
வித விதமாய் அந்த கண்டென்ட் போடக்கூடாது.
ஏய், தண்ணி தண்ணி வருமாடா?
வரும் வரும். ப்ரெஸ் பண்ணுங்க மேல.
வரும்ல. இதா
நடு நடுவில் ப்ரெஸ் பண்ணுங்க. எது வேணா ஒரு வாட்டர்
இது உள்ள ஊத்திட்டுமா?
ஊற்றிடுங்க. அதில் ப்ரெஸ் பண்ணுங்க.
அவங்கள தான் பார்க்க போறோம். அங்க போயிட்டு பாக்குறேன்.
இந்த பேசவே இல்லடி. இப்ப நாங்க போய் எங்க அக்காவை பார்க்க போறோம். அதனால பாத்தீங்கன்னா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அது எல்லாத்துக்கும் காரணம் ஜெகா தான்.
அதே மாதிரி அங்கேயும் பேசிடலாம்.
அங்கேயும் பேசிடலாம்.
பாத்தீங்கன்னா இங்க வந்தோம், நம்ம ஒரு பியூரிட் வாங்கியாச்சு. நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. அதையும் நான் வீடியோல போடுறேன், லாஸ்டா காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா அக்காவை பார்க்க போறோம். அக்காவை போயிட்டு ஒரு இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ பாத்தீங்கன்னா எங்க அண்ணாவோட சேனல்ல வரும். வெட்டி பேச்சு வியூஸ் போச்சு அந்த சேனல்ல வரும். கண்டிப்பா எல்லாரும் போய் பாருங்க, மறக்காம போய் பாருங்க. இப்பெல்லாம் கிளம்பிடலாமாடி?
கிளம்பிடுவோம்.
அண்ணா ஏதாவது ஜூஸ் போலாமா? ஜூஸ் போலாமா? ஜூஸ்
கடைசியாக கிண்டியிலேருந்து கிளம்பி வரும்போது பார்த்திங்கன்னா பூந்தமல்லியில் தான் அக்கா வீடு. அக்கா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அக்கா சோசியல் சர்வீஸில் நிறைய பண்ணியிருப்பாங்க. அதோட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குத்தாட்டமாக ஆட வச்சுட்டு அங்கே அவங்க இன்டர்வியூ ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அந்த இன்டர்வியூ முடித்த கையோடு பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வெட்டி பேச்சு யூஸ் போச்சு அந்த சேனலில் தான் வரும்.
இது எடுக்கலாமா? அதில் எடுக்கலாமா?
இதுல எதுனாலும் எடு.
இதுல எடுக்கலாமா? அதில் எடுக்கலாமா?
இதுல இருக்கா அதுல எடுக்கவா? சரி எடு.
என்னன்னா உங்களுக்குள்ள எந்த கால தூக்குறதும் சந்தேகமா இருக்கு.
1 2 1 2 சிம்பிள்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அட்டம்ப்டே ரெண்டு காலம்
போயிடுவோமா?
ஓகே.
யார் எடுக்கிறது வீடியோ? ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க.
எதுல இருக்கணும்? இதுல எடுத்துட்டா ரீல்ஸ் தானே.
ஐபோன்ல அந்த சாங்கை வந்து அதுல அனுப்பிட்டா ஐயோ ஸ்டோரேஜ் ஃபுல்னு இதுல.
இல்ல
ஏய், இரு இரு இரு.
ஸோ இந்த
மாமா மாமா, இதுக்கு ஒரு டைட்டில் சொல்லுங்க.
ஏதாவது டைட்டில் சொல்லிட்டு போனேன்.
இந்த மூணு பேர் சாங்க்கு ஒரு டைட்டில் சொல்லுங்க மாமா.
அது டைட்டில்
பெண் புரட்சிகரமா ஏதாவது சொல்லுவீங்களா? அந்த மாதிரி சொல்லுங்க. சொல்லுங்க மாமா, சொல்லு.
மகளிர் மற்றும் படத்தில் வரும் 3 கதாநாயகிகள் இவர்கள் தான்.
யோசிச்சு சொல்லுங்க. ஐயோ அண்ணே, அண்ணே, மனசாட்சி இல்லாம பண்ணக்கூடாதுண்ணே.
நான் வீடியோ பேக்.
ஸோ இந்த லாகோட ஓனர் நிறைய லாக் போயிட்டு இருக்காங்க. யார் லாக் எதுல ஓடிட்டு இருக்கே தெரியல.
இவங்க தான் ஓனர் jegavaishu தான்.
இந்த லாகோட ஓனர் இவங்க தான்.
நான் தான்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. ஓகே, முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கள் போய் உங்கள் வேலையை பார்க்கலாம்.